வணக்கம் மாணவர்களே, உங்களை மீண்டும் அறிவியல் பாடத்தில் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. நான் ஆசிரியை திருமதி பத்மாவதி. இன்று நாம் படிக்கக்கூடிய பாடம் என்னவென்று தெரியுமா? ஆம் மாணவர்களே, காடியா காரமா அல்லது நடுமையா என்ற தலைப்பு தான். ஆஹ் இந்த தலைப்பு நம்ம ஏற்கனவே படித்திருக்கோம். ஆம் மாணவர்களே, நாம் உண்ணும் உணவில் நிறைய சுவைகள் உள்ளன. அந்த சுவைகள் பல என்பதை உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் நாம் இன்னொரு முறை நாம் உண்ணும் உணவின் சுவைகளை பார்ப்போம். அதாவது இனிப்பு, புளிப்பு, கசப்பு, கரிப்பு, உரைப்பு, துவர்ப்பு போன்றவை நாம் உண்ணும் உணவுகளில் உள்ள சுவைகளாகும். பொதுவாகவே நாம் உண்ணும் உணவின் சில சுவைகளை கொண்டு அதன் ரசாயனத்தன்மையை நாம் அறியலாம். உதாரணமாக புளிப்பு, உரைப்பு போன்ற சுவைகள் காடித்தன்மையை கொண்டவையாக இருக்கும். கசப்பு, துவர்ப்பு போன்ற சுவைகள் காரத்தன்மையை கொண்டிருக்கும். இனிப்பு, கரிப்பு மற்றும் சுவையின்மை நடுமைத்தன்மையை கொண்டிருக்கும். ஒரு பொருளின் ரசாயனத்தன்மையை பூஞ்சுத்தாள் அல்லது லிட்மஸ் தாள் கொண்டு நாம் அறியலாம். சிவப்பு பூஞ்சுத்தாள் அல்லது நீல பூஞ்சுத்தாள். சரி மாணவர்களே, எலுமிச்சை பழம் என்ன ரசாயனத்தன்மையை கொண்டது? நீல நிற பூஞ்சுத்தாள் சிவப்பாக மாறுகிறதே. பற்பசை என்ன ரசாயனத்தன்மையை கொண்டது? சிவப்பு நிற பூஞ்சுத்தாள் நீலமாக மாறுகிறதே. நீங்கள் அருந்தும் கனிம நீர் என்ன ரசாயனத்தன்மையை கொண்டது? சிவப்பு மற்றும் நீல நிற பூஞ்சுத்தாளில் எந்த ஒரு மாற்றமும் இல்லையே. இந்த கேள்விகளுக்கான விடைகளை அறிவதற்கு முன் நாம் பொருள்களின் மீது பூஞ்சுத்தாள் பரிசோதனை முடிவுகளை பார்ப்போம். நீல நிற பூஞ்சுத்தாள் சிவப்பாக மாறினால் அந்த பொருள் காடித்தன்மை கொண்டது. சிவப்பு நிற பூஞ்சுத்தாள் நீல நிறமாக மாறினால் அந்த பொருள் காரத்தன்மை கொண்டது. சிவப்பு மற்றும் நீல நிற பூஞ்சுத்தாள்களில் எந்த ஒரு மாற்றமும் இல்லையெனில் அந்த பொருள் நடுமைத்தன்மை கொண்டது. இப்போது சொல்லுங்கள் பார்ப்போம் மாணவர்களே, எலுமிச்சை பழம் என்ன ரசாயனத்தன்மையை கொண்டது? ஆம் மாணவர்களே, காடித்தன்மை.
பற்பசை என்ன ரசாயன தன்மையை கொண்டது? மிகவும் சரியான பதில் மாணவர்களே, காரத்தன்மை. நீங்கள் அருந்தும் கனிம நீர் என்ன ரசாயன தன்மை மாணவர்களே? தெரிந்து கொண்டீர்களா? மிகவும் சரி, நடுமை தன்மை. நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருப்பது பொருள்களின் ரசாயன தன்மையை குறிக்கும் பிஹெச் குறியீடு. இதன் குறியீட்டின் மூலமாகத்தான் ஒரு பொருளின் காடி, காரம் மற்றும் நடுமைத்தன்மையை ஆராய முடிகிறது. நல்லது மாணவர்களே, இன்றைய பாடம் உங்களுக்கு முழுமையாக விளங்கியிருக்கும் என்ற நம்பிக்கையுடன் இன்றைய பாடத்திற்கான பயிற்சியை நான் வழங்குகிறேன். கொடுக்கப்பட்டிருக்கும் இந்த படங்களை முறையாக நீங்கள் சிந்தனை வரைபடம், அதாவது மர சிந்தனை வரைபடம் இருக்கிறது அல்லவா, ஆஹ் அதில் நீங்கள் ஆஹ் முறையாக வகைப்படுத்தி ஒட்டவும். மீண்டும் அடுத்த பாடத்தில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.